துறையோட இந்த கார் வந்து நான் சொன்ன மாதிரி அவர் மட்டும் இல்லாம அவர் டீம்ல இருக்க நிறைய பேர் வாங்கணும். அதுக்கு நானுதுரை கூட இருந்து பெருசா சம்பாதிக்க வைக்கணும்.
முன்னாடி முன்னாடி போயிடுங்க, முன்னாடி போயிடுங்க.
வாழ்த்துக்கள் என் செல்லா குட்டி நானுதுரைக்கு.
Thank you thank you thank you thank you thank you thank you thank you.
Love you.
அப்படியே எல்லாருமே ஜாயின் பண்ணி
வாங்க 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 வாங்க.
எல்லாரும் எல்லாருமே அப்படியே வாங்க.
இங்க வந்திருக்கிற அனைத்து நண்பர்களும் கார் வாங்கி மொத்தமா வந்து ஒரு கிரவுண்டுல வச்சு தான் வந்து
நாமெல்லாம் ஒன்னானா?
ஃப்ரெண்டானோ சோமு சாரி ஃப்ரெண்டானோ சோமு சாரி ஃப்ரெண்டானோ.
நாமெல்லாம் ஒன்னானா? நாமெல்லாம் ஒன்னானோ? உள்ளார போங்க. Thank you.
Thank you thank you thank you. Hybrid மயில்.
செல்லாக்குட்டி ஞானதுரையின் காரில் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு மீட்டிங்ல வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாக்குறப்ப ஏற்காடு நினைக்கிறேன், இல்லை ஞானதுரை?
ஆமா.
ஆ, ஏற்காடு மீட்டிங் வந்தப்ப வந்து ஒரு சும்மா என்னை பார்த்துட்டு ஒரு கட்டி பிடிச்சிட்டு பேசிட்டு போன ஒரு மனுஷன் இன்னைக்கு வந்து இந்த நம்முடைய கிரிப்டோ கரன்சி துறையில நம்ம டீம்ல ஒரு பெரிய பணம் தான் சம்பாதிச்சது மட்டும் இல்லாம நம்ம டீம்ல இருக்க நிறைய பேரை சம்பாதிக்க வச்சிருக்காரு. ஒரு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளத்துல வேலைக்கு போயிட்டு இருந்த ஒருத்தர் இன்னைக்கு இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் கார் வாங்கியிருக்காரு நம்ம ஞானதுரை. உண்மையாலுமே வாழ்த்துக்கள் ஞானதுரை. நீங்க நீங்க மட்டும் இல்ல, உங்க கூட இருக்க நிறைய பேரை கார் வாங்க வைக்கணும், நிறைய பேரை வீடு வாங்க வைக்கணும். அதுதான் அதை விட ரொம்ப முக்கியம், பெல்டெக்ஸ் காயின் நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கட்டும். இருக்கிற எல்லா பெல்டெக்ஸ் காயினும் நம்ம டீமுக்கு இருக்கணுன்ற ஒரு பெரிய ஒரு ஆசை எனக்கு இருக்கு. அதை நிறைவேற்றுறதுல ஞானதுரை முக்கியமான பங்கு வகிப்பாருன்னு நினைக்கிறேன்.
கட்டாயமாக நிறைவேற்றுவோம்.
அவருடைய இந்த காருடைய வாழ்த்துக்கள். நல்லா இருங்க, நீங்களும் உங்க குடும்பம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஞானதுரை வந்து அவருமே காமிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோல. வாங்க ஞானதுரை வாங்க.
ஞானதுரையை பார்த்துக் கொள்ளுங்கள்.
ஏ லவ் you.
தலைவர் பக்கத்தில் தன்னையும்
உட்காரு உட்காரு, பின்னாடி உட்காரு.
தன்னை நம்பி வந்தவர்களை உயர்த்தி காட்டும் சோமு சார் அவர்களுக்கு எத்தனை முறை குடம் ஓடுகள் வணக்கம் ஓடினாலும் அது ஈடு இணையாகாது.
ஏ நாமெல்லாம் ஒன்னாலும் சோமுவால ஃப்ரெண்டானோ, நாமெல்லாம் ஒன்னானோ, ஏ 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 நாமெல்லாம் ஒன்னானோ,
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒன்னானோ சோம் சாரால ஃப்ரெண்டானோ, சோம் சாரால ஃப்ரெண்டானோ, சோம் சாரால ஃப்ரெண்டானோ, சோ சோம் சாரால ஃப்ரெண்டானோ, சோம் சாரால ஃப்ரெண்டானோ, சோம் சாரால ஃப்ரெண்டானோ,
நாமெல்லாம் ஒன்னானோ.
சோமு சாராலே ஃப்ரெண்டானோ.